எங்கள் வீட்டு ஸ்பெஷல் லஞ்ச் பாருங்கள், மாம்பழம். நேற்று நைட்டு என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தாங்க. அதை தான் கட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆஃப் எடுத்துட்டாங்க. ஆஃப் எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். இன்றைக்கி உருளைக்கிழங்கு வந்துட்டு நல்லா நீட்டு வாக்கத்தில் கட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க மாமியார். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வெறும் மிளகாத்தூளும் பெப்பரும் போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி இப்போ தான் ஆஃப் பண்ணாங்க. அதோடு நம்ம வீட்டில் ரைஸு எப்போவுமே வீட்டில் வந்துட்டு வடிக்க தான் செய்வாங்க, குக்கரில் வைக்க மாட்டாங்க. ஹஸ்பண்ட் சத்தம் போடுவாங்க, அதனால் வடிச்சிருவாங்க. இது குழந்தைக்கு வந்து பருப்பு எடுத்து வச்சாங்க. இன்றைக்கி சாம்பார் வச்சாங்களா, அதனால் பருப்பு அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்காங்க. நெய் உப்பெல்லாம் போட்டு அப்படியே எடுத்து வச்சுருவாங்க குழந்தைக்கு. இது நேற்று ரைஸு, அதை எடுத்து இப்போ தான் ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். இது காலையிலே செஞ்ச உப்பு மாவு மீதி இருக்குது, அப்படியே வச்சுருக்கேன். அதோடு நேற்று வச்ச காரக்குழம்பு, அது நான் எனக்கு கொஞ்சம் சூடு பண்ணிக்கிட்டேன் சின்ன வாணலில். ஏன்னா இன்றைக்கி முருங்கைக்கீரை போட்டு சாம்பார் வச்சுருக்காங்க. மாமியாருக்கு ரொம்ப பிடிக்கும்னு வச்சுட்டாங்களா. ஆனால் மூத்தாரும் சாப்பிடலை, நானும் சாப்பிடலை, என் ஹஸ்பண்டும் இன்றைக்கி எடுக்கலையா. அப்போ மாமியார் சத்தம் போட்டாங்க, ஏன் ஒரு ஆளுக்காகவா நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுகிட்டே இருந்தாங்க. எங்கள் எல்லாரையுமே சத்தம் போட்டாங்க. அரசியல் இதெல்லாம் சகஜம் அப்பான்னு நாங்கள் தட்டி விட்டுட்டு போயிட்டோம். அதோடு எங்கள் பப்படம் பாக்ஸு அப்பளம் தான் இன்றைக்கி வறுத்துருக்காங்க. காலையில் உப்புமா பண்ணாங்க இல்லையா, அப்போ வறுத்த அப்பளம் இவ்வளோ இருந்துச்சா, அதனால் அப்படியே விட்டுட்டாங்க. சாப்பிடும்போது செஞ்சுக்கலாம் அப்படி சொல்லிட்டு. இது காலையிலே செஞ்சது, இன்னும் வறுக்கலை, இனிமேல் தான் மதியத்துக்கு வறுக்க செய்வாங்க. இது வந்துட்டு அங்கே மூத்தார் ப்ரெட் ரோஸ்ட் பண்ணாரா, அதுதான் இது. ஸோ எங்கள் வீட்டில் இன்றைக்கி இதுதான் ஸ்பெஷல். எப்படி இருக்குது?